அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹ் தஆலா அதிசயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திக்ரை தான் பார்க்க போகிறோம். இரண்டு பாங்கிற்கு இடையிலேயே நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திக்ரு. இந்த திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட ஒரு முறை நீங்கள் தனிமையில் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. நீங்கள் கேட்குறது எப்படிப்பட்ட ஒரு தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் உடனடியாக உங்களுக்கு அதிசயத்தை ஏற்படுத்தி உங்களுடைய துவாவிற்கு பதில் தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திக்ரு. இந்த ஒரு திக்ருக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு சம்பவத்தை நம்ம இங்கே சொல்லலாம். அந்த சம்பவமே போதுமானது இது எப்படிப்பட்ட திக்ரு அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதை பற்றிய ஒரு ஹதீஸ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்து, நான் உங்களுக்கு மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கடலை கடக்கும்போது ஓதிய துஆவை அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நாங்கள் கண்டிப்பாக அறிவியுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை ஓதி காண்பித்தார்கள். அந்த திக்ரானது அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஷ்தகா வ அன்தல் முஸ்தஆனு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த ஒரு திக்ரை நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு மிகச்சிறந்த சம்பவம் ஒளிஞ்சிருக்கு. இந்த சம்பவத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களாலேயே உணர முடியும் இது எவ்வளவு சிறந்த திக்ர் அப்படிங்கிறத. அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்கள எதிராளிகள் துரத்திட்டு வர்றாங்க. அவங்கள தாக்குவதற்காக துரத்தி கொண்டு வரும்போது அவங்களுக்கு வேறு எந்த வழியும் கிடையாது. ஏன்னா இதற்கு பிறகு போக முடியாது. ஏன்னா அவங்க ஒரு கடலினுடைய விளிம்பில் நிற்கிறாங்க. எங்கேயுமே தப்பிச்சு போக முடியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலை. அப்போது இந்த ஒரு திக்கரை ஓதுறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த கடலையே இரண்டாக பிளந்து அவங்களுக்கு வழிகாட்டினான். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் தஆலா காட்டிய அந்த வழியில் அவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனால் இந்த எதிராளிகள் அந்த வழியில் வரும்போது அல்லாஹ் தஆலா அந்த தண்ணீரை கொண்டே அந்த எதிரிகளை அழிக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரா இருக்கு பாருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாலே உங்களாலேயே உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹும்ம அல்லாஹ்வே, லக்கல் ஹம்து உனக்கே புகழ் அனைத்தும், வ இலைக்கல் முஷ்தகா அனைத்து மீளுதலும் உன்னிடமே உள்ளது. வான்தல் முஸ்தானு, நீயே உதவி கோரப்படுபவன். இந்த ஒரு வார்த்தைக்கு பல சிறப்புகள் இருக்குது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இதை ஓதக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே அல்லாஹ் தாலா பலன்களை கொடுத்துருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள். இந்த கமெண்ட்டுக்கு கீழே நான் அந்த லிங்க்கை பின் பண்ணுறேன். ஏன்னா இது ஓதக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே பலன் கொடுத்துருக்குங்க. நிகழ்த்த முடியாத அதிசயத்தை எல்லாமே அல்லாஹ் தாலா இந்த ஒரு வார்த்தையில் நிகழ்த்தி காட்டியிருக்கான். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போய் படித்து பாருங்கள், உங்களாலேயே உணர்ந்து கொள்ள முடியும். இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த வார்த்தை. அடுத்தது வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த வார்த்தையும் மிகச்சிறந்த வார்த்தை தான். இந்த ஒரு திக்ரு சொர்க்கத்தின் பொக்கிசம். நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்திற்குமே ஒரு மிகச்சிறந்த ஒரு வழி. இன்னும் இந்த வார்த்தையை கொண்டு நம்ம எந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் தாலா நமக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். அடுத்த நிமிடம் அல்லாஹ் பதிலளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இன்னும் திக்ருகள்லேயே மிகச்சிறந்த திக்ரு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிக எளிமையான இன்னும் அற்புதத்தை நிகழ்த்திய இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதாவது ஒரு மிகப்பெரிய தேவை இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உள்ளச்சத்தோட ஈமானோட உட்காந்து நீங்கள் தனிமையில் இதை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இரண்டு பாங்கிற்கு இடையிலேயே அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடியதை உங்களுக்கு கொடுத்துருவான். ஏன்னா இதற்கு பின்னால் அப்படிப்பட்ட சம்பவம் இருக்குது. அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருக்கான் அதிசயத்தை. நம்முடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் நாடினா அப்படின்னா அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடும். இன்னும் இந்த வார்த்தைகள் மிகச்சிறந்த வார்த்தைகள். இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா அதிகமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குவான். எனவே இதில் எந்த விதமான சந்தேகங்களுமே இல்லை. நிச்சயமாக இது ஓதக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான திக்ரு. இதை நீங்கள் ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சு தந்துடுவான். இந்த திக்ரை எந்த நேரத்தில் ஓதலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகும் கூட நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அல்லது நீங்கள் தஹஜத்தினுடைய வேலையில் கூட ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. அல்லது நீங்கள் எப்பெல்லாம் துவா கேட்குறீங்களோ அதற்கு முன்பாக இந்த ஒரு திக்ரை ஒரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க, அதுவே போதுமானது. இன்னும் இந்த திக்கரை நீங்கள் எல்லா காலங்கள்லையுமே ஓதலாம். பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா கூட நீங்கள் இதை ஓதலாம். சில நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த திக்கரை விட மாட்டீங்க. என்னுடைய வாழ்க்கையில் இது அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நிச்சயமாக நீங்களும் சொல்வீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட மிகச்சிறந்த நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த, இன்னும் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் அல்லாஹ் அதிசயத்தை ஏற்படுத்திய இந்த திக்ரை நாமும் ஓதி அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையிலும் பல அதிசயங்களை ஏற்படுத்துவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.